Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹோட்டலில் கிடைக்கிறது போலவே சிக்கன் பிரியாணி வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுவும் குக்கரில் செய்யாமல் இந்த ஓப்பன் பாத்திரத்தில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் உதிரி உதிரியான பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கூட கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்குங்க. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக சண்டே ஒரு முறை நீங்கள் பிரியாணி செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். கடையில் போய் கண்டிப்பாக வாங்கவே மாட்டீங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்றைக்கி பிரியாணி செய்கிறதுக்கு 1/2 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். சிக்கனை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர், அரை டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதாவது பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. இது மூடி போட்டு மூடி இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இன்றைக்கி பிரியாணி செய்கிறதுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கோம். நான் 1/2 கிலோ பாஸ்மதி அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதையும் ஒரு 20 நிமிஷம் போல் ஊற வச்சுக்கிறேன். பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி இதையும் ஊற வச்சா போதும். இதுவும் அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி இன்றைக்கி ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இந்த பாத்திரத்தில் தான் பிரியாணி செய்ய போகிறோம். எப்போவுமே குக்கரில் பிரியாணி செய்கிறத விட இந்த மாதிரி ஓப்பன் பாத்திரத்தில் பிரியாணி செஞ்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கடாய் நல்லா சூடான பிறகு ஒரு 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதே அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இல்லாதவங்க அதே அளவுக்கு எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. 2 பிரிஞ்சி இலை, 2 அன்னாச்சி, 4 கிராம்பு, 2 துண்டு பட்டை, 2 லவங்கம், ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இதோடவே ஒரு 4 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது லேசாக நல்லா கலந்து விட்டுட்டு வெங்காயம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் மூடி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதை மூடி போட்டு மூடி விட்டு ஒரு கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்த பிறகு ஒரு அரை டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. சில்லி பவுடர் சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா வதங்குற அளவுக்கு பொறுமையாக வதக்கிக்கோங்க. இது நல்லா சுருங்கி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதையும் மூடி போட்டு மூடி நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா சுருங்கி வந்து இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக மாறி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை, புதினா இலை சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக நான் ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்திங்கன்னா அதோட காரம்லாம் இறங்கிடும். சின்ன குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி முழுசாக சேர்த்திங்கன்னா அதோட ஃப்ளேவர் மட்டும் இறங்கி பிரியாணி சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க புதினா இலை நல்லா சுருங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு விழுது எடுத்திருக்கேன். அதாவது ஒரு 1/4 கப் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு, அடி பிடிக்காத அளவுக்கு இதை பொறுமையாக வதங்க விடுங்க.
இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போன பிறகு 2 பெரிய சைஸ் தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி உடனே வதங்கிறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால் உப்பு சேர்த்துக்கலாம். இதோடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. நீங்கள் கடையில் வாங்கின பிரியாணி மசாலாவாக இருந்தாலும் சரி, வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலாவாக இருந்தாலும் சரி, ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கும் போதே இந்த மசாலாக்களும் நல்லா வதங்கி வந்துடும். ஸ்டவ்வை கண்டிப்பாக ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை அடி பிடிக்காத அளவுக்கு வதக்கிக்கோங்க. பாருங்கள், தக்காளி நல்லா குழஞ்சி வர அளவுக்கு இதை பொறுமையாக வதங்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் ரொம்ப புளிச்ச தயிராக இருக்கக்கூடாது, நார்மலாக இருக்க மாதிரி சேர்த்துக்கோங்க. இது ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. தயிர் சேர்த்த உடனேவே நம்ம சிக்கன் இதோட சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 kg சிக்கனை தயிர், சில்லி பவுடர், உப்புலாம் சேர்த்து நம்ம ஊற வச்சு எடுத்துருக்கோம். அதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்ட பிறகு மூடி போட்டு மூடி சிக்கனில் இருக்கிற தண்ணிலாம் நல்லா வெளியே வர வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. இதை மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இடையில இடையில கலந்து விட்டுக்கோங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. பாருங்கள், இப்போ சிக்கனில் இருக்கிற தண்ணிலாம் நல்லா வெளியே வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பிரியாணி அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் எல்லாருக்குமே ஒரு டவுட் வரும். இப்போ சிக்கன் வேக வைக்கும்போது கொஞ்சமாக தண்ணி இருக்குது. இந்த தண்ணியை கணக்கில் எடுத்துக்காதீங்க. எப்பவுமே ஓப்பன் பாத்திரத்தில் செய்யும்போது தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இழுக்கும். அதனால் அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி எப்பவும் போல் சேர்த்துக்கோங்க. நான் பாஸ்மதி அரிசிக்கு 1 கப் அரிசிக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் 2 கப் அரிசி எடுத்துருந்தேன், அதனால் 3 கப்பு போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக அரிசி ஊற வச்ச தண்ணி இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒரு 3 கப்பு போல் தண்ணி சேர்த்துட்டேன். ஆல்ரெடி சிக்கன் வேக வைக்கும்போது கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கு, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ இது ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு மறுபடியும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நம்ம சிக்கன் ஊற வைக்கும்போது அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். தக்காளி வதக்கும் போது அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. உப்போட அளவு செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி செக் பண்ணும்போது கொஞ்சம் கரிக்கிற பதம் இருக்கணும். மூடி போட்டு மூடி இதை ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இதை லேசாக கலந்து விட்டுட்டு இப்போ ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை இதோடு சேர்த்துக்கலாம். ஊற வச்ச பாஸ்மதி அரிசியில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா வடிகட்டிட்டு அரிசியை மட்டும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா பிரியாணி வெந்து வரும்போது நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். பாருங்கள், நான் அரிசி எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஜென்டிலாக கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப போட்டு கலந்து விட வேணாம். பாருங்கள், இந்த மாதிரி லேசாக ஒரு 4 முறை மட்டும் கலந்து விட்டுக்கோங்க.
இதை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை கொதிக்க வச்சுக்கோங்க. பாருங்கள், தண்ணியோட அளவு இந்த அளவுக்கு இருக்கணும், செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதை மூடி போட்டு மூடி இதை அரிசி லேசாக மிதக்கிற அளவுக்கு நான் கொதிக்க வச்சுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது நல்லா கொதித்து வந்திருக்கு. அரிசிலாம் பார்த்திங்கன்னா லேசாக மிதக்க ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி லேசாக கலந்துக்கோங்க. பாருங்கள், இப்போ மசாலாக்கெல்லாம் மேல் பக்கமாக வர ஆரம்பிச்சிடும். அதனால் இதை லேசாக கலந்து விட்டுட்டு அரை லெமனை இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுக்கோங்க. அரை லெமனை புழிஞ்சு விட்டுட்டு இதுக்கு மேலே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நெய் சேர்க்கும்போது நல்லா அரிசி நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். சாப்பிடும்போது நல்லா ஒரு சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா இலை சேர்த்துட்டு இதை மூடி போட்டு மூடிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தம் பண்ண ஆரம்பிக்க போகிறோம். ஃபுல்லாக தண்ணி வற்றின போன பிறகு நம்ம தம் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஸ்டேஜில் தம் பண்ண ஆரம்பிங்க. இந்த மாதிரி தோசைக்கல் எடுத்துக்கோங்க. தோசைக்கல் எடுத்துகிட்டு இந்த பாத்திரத்தை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வாழை இலை இருந்தால் கூட இதுக்கு மேலே நீங்கள் மூடி போட்டு மூடலாம். இன்றைக்கி வாழை இலை எதுவும் எனக்கு கிடையாது. இப்போ பாருங்கள், இதுக்கு மேலே ஒரு காட்டன் துணி போட்டு நல்லா டைட்டாக மூடிடுங்க. காட்டன் துணி மூட விருப்பம் இல்லாதவங்க நீங்கள் ஃபாயில் பேப்பர் இருந்தால் கூட டைட்டாக மூடிட்டு இந்த மாதிரி பிளேட்டை கொஞ்சம் கூட கேப் இல்லாத அளவுக்கு மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. இந்த மாதிரி லாங்கான துணி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு இதுக்கு மேலே வெயிட் வைங்க. வெயிட் இல்லாதவங்க இந்த மாதிரி பாத்திரத்தில் தண்ணி வச்சு இந்த மாதிரி வெயிட் வச்சுடுங்க. இது ஒரு 10 நிமிஷம் ஸ்டவ்வை அப்படியே நார்மல் ஃப்ளேமில் வச்சு 10 நிமிஷம் அப்படியே விடுங்க. இப்போ 10 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், 10 நிமிஷமாக நார்மல் ஃப்ளேமில் இருக்குது. இதை எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், அரிசியில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத அளவுக்கு அரிசி பார்த்திங்கன்னா ஒரு 70% அளவுக்கு நல்லா குக் ஆகிருக்கும். இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி லேசாக இதை எடுத்து விடுங்க. அடிப்பக்கம் இருக்க அரிசியெல்லாம் இந்த மாதிரி எடுத்து விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு இதை மறுபடியும் அதே மாதிரியே காட்டன் துணி போட்டு மறுபடியும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. பாருங்கள், மறுபடியும் நான் இந்த மாதிரி டவல் போட்டு மூடி விட்டுக்கிறேன். மூடி விட்டுட்டு இதை மறுபடியும் பிளேட்டு போட்டு வச்சுட்டு மறுபடியும் வெயிட் வச்சு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விடுங்க. இது ஒரு 10 நிமிஷம் கழித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் நல்லா லோ ஃப்ளேமில் தான் 10 நிமிஷம் வச்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த தம் பண்ணுற ப்ராசஸ் மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா பிரியாணி நல்லா பர்ஃபெக்டாக வருங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக உதிரி உதிரியான பிரியாணி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு.
பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்காத குழையாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இதை அப்படியே சுட சுட சாப்பிட்டு பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்கும், கொஞ்சம் கூட குழையாமல் இருக்கும். இப்போ இதை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், டேஸ்டியான உதிரி உதிரியான சிக்கன் பிரியாணி வீட்டில் ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். Bye friends.